அனைவருக்கும் வணக்கம். இது Ammachiyin kaippakkuvam. இன்றைக்கி நான் செய்ய போகிறது அவியல். அதுக்கு தேவையான பொருட்கள்: ரெண்டு முருங்கைக்காய், மூணு கேரட், ஒரு அஞ்சு பீன்ஸ், ரெண்டு உருளைக்கிழங்கு, ஒரு வாழைக்காய், மூணு கத்திரிக்காய், பல்லாரி நறுக்குனது, கருவேப்பிலை. அரைக்க வேண்டியது தேங்காய், பச்சை மிளகாய், வெள்ளைப்பூண்டு, சீரகம். வாங்க இப்போ அவியல் செய்வோம். முதல்ல ஒரு சட்டியில் தண்ணி ஊற்றிக்கிடுங்க. ஊற்றிட்டு வெட்டி வச்ச காயெல்லாம் வேக வைக்கணும். உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், வாழைக்காய் மூணு தண்ணியில் வெட்டி போட்டிருக்கேன். ஏன்னா அது கருத்துரும் தனியாக வச்சு, அதுக்காக தண்ணியில் போட்டிருக்கேன். இப்போ அதையும் அது கூட வேக வைக்கணும். இப்போ அது கூட பெருங்காயத்தூள் போட்டுக்கிடணும். ஏன்னா வாழைக்காய் உருளைக்கிழங்கு செய்கிறதால அது வாயு சம்மந்தப்பட்டதுனால பெருங்காயத்தூள் போட்டுக்கிடணும். போட்டு நல்லா கொதித்து வரவும் மூடி வச்சிடணும். அது நல்லா வெந்த பிறகு மசாலா போடணும். காய் வேகுது. இப்போ அரைக்கிறதுக்கு தேவையான பொருள்: ரெண்டு துண்டு தேங்காய், ரெண்டு பல் பூண்டு, நாலு பச்சை மிளகாய், கொஞ்சம் சீரகம். இதை மிக்சியில் போட்டு பரபரன்னு அரைச்சி வச்சுக்கிடணும். மையாக அரைக்கக்கூடாது அவியலுக்கு. சரி, இப்போ அவியலுக்குள்ளே காய் வெந்துருச்சான்னு பார்ப்போம். ஆ, நல்லா வெந்துருச்சு. இப்போ அரைச்சி வச்ச தேங்காய், சீரகம், வெள்ளைப்பூடு அரைச்சி வச்சுருக்கேன், மிளகாய் இவ்வளவும் பரபரன்னு அரைச்சி வச்சுருக்கேன். அதை அந்த அவிஞ்ச காயோட போடணும். போட்டு அது கூட உப்பும் போட்டு நல்லா கிண்டணும். இப்போ மசாலா போட்டு நல்லா கிண்டி கொதிக்க விட்ருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்ப்போம் வெந்துருச்சா. இப்போ அவியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்தம் பருப்பு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளித்து வச்சுருக்கேன். அதை நான் இப்போ அதில் கொட்டுறேன். நீங்களும் அந்த மாதிரி கொஞ்சமாக தாளித்து விட்டுட்டு அப்புறமா பச்சை தேங்காய் எண்ணெயும் விட்டு கொஞ்சம் தயிரும் விட்டு இறக்கிடணும். இப்போ அவியல் ரெடி. ம் இப்போ aviyal ரெடி ஆகிட்டு. நீங்களும் அதே மாதிரி கொஞ்சம் தாளிசம் பண்ணி விட்டுட்டு அப்புறமா கொஞ்சம் தே பச்சை தேங்காய் எண்ணெயும் தயிரும் விட்டு இறக்கிடுங்க. அப்போ aviyal நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து மஞ்சள் பொடி போடாதீங்க. இது வந்து சாம்பாருக்கு வச்சு தொட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். பாருங்கள், சூப்பரான aviyal ரெடி. இது இது வந்து கல்யாண வீடுகளில் கண்டிப்பாக திருநெல்வேலி சைடு இந்த aviyal உண்டு. அதே மாதிரி இது சாம்பாருக்கு வச்சு தொட்டு சாப்பிட்லாம், காரக்குழம்புக்கு தொட்டு சாப்பிட்லாம், அடை தோசைக்கும் இந்த aviyal வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்தால் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் அம்மாச்சியின் கைப்பக்குவத்துக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி.